பொதுத்தமிழ் அலகு 1. சந்திப்பிழை நீக்குதல். ஒரு சொல் வல்லினத்தை முதலாவதாகக் கொண்ட மற்றொரு சொல்லோடு சேரும்போது வல்லின ஒற்று இடையில் சேரும். இதனை வல்லினம் மிகும் என்பர். கச தப என்னும் வல்லின உயிர்மெய்களைக் கொண்ட சொற்கள் வரும்பொழுது சில இடங்களில் இக், இச், இத், இப் என்னும் மெய்கள் தோன்றி உச்சரிப்பதை எளிமையாக்கும். சில இடங்களில் தோன்றாமலேயே இயல்பாக நிற்கும். இதனை வல்லினம் மிகும் இடங்கள், வல்லினம் மிகா இடங்கள் என்று அழைப்பர். எந்தெந்த இடங்களில் வல்லினம் மிகும், வல்லினம் மிகாது என கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. வல்லினம் மிகும் இடங்கள். இரண்டாம் வேற்றுமை ஐ விரியில் வல்லினம் மிகும். புலியைக் கொன்றான் புலியைக் கொன்றான். பொருளைச் சேர்த்தான். நூலைப் படி. பகையைத் துரத்து. நான்காம் வேற்றுமை கு விரியில் வல்லினம் மிகும். வீட்டுக்குப் போனேன். நண்பனுக்குக் கொடு. பூட்டுக்குச் சாவி. ஊருக்குப் பாதை. வன்தொடர் குற்றியலுகரத்தின் பின் இருவகைப் புணர்ச்சியிலும் வழி மிகும். அச்சுப் பலகை. வாக்குக் கொடு. பாக்குத்தூள். படித்துப் பார். ஓரெழுத்து ஒரு மொழியின் பின் வல்லினம் மிகும். தீப்புகை. தைப்பொங்கல். ஈத்தழை. அக்குடம். தனிக்குறிலை அடுத்து வரும் ஆ என்னும் நெடிலுக்குப் பின் வழி மிகும். பலாச்சுளை. உலாப் பாடினான். இராப்பகல். கனாத்திறம். பண்புத் தொகையில் வல்லினம் மிகும். பச்சைப்பட்டு. வட்டக் கோட்டை. சதுரப் பலகை. வண்ணக் களஞ்சியம். மற்ற, இனி, தனி, மற்று, மற்றை என்னும் சொல்லுக்குப் பின் வழி மிகும். இனிப் போகலாம். தனிக்காடு. மற்றுக் கண்டவை. மற்றப் பொருள். மற்றிக் கூறுகள். உரிச்சொற்களின் பின் வல்லினம் மிகும். சாலச் சிறந்தது. தவப் பெரியது. தவப்பயன். அந்த, இந்த, எந்த, அப்படி, இப்படி, எப்படி, எங்கு, இங்கு, அங்கு இச்சொற்களுக்குப் பின் வழி மிகும். அந்தத் தோட்டம். இந்தப் படம். அப்படிச் செய்தான். எப்படிப் பார்ப்பார். அங்கு சென்றான். இங்கு சென்றான். ஆய், போய் என்னும் வினையெச்சங்களுக்குப் பின் வழி மிகும். படிப்பதாய்ச் சொன்னான். போய்ச் சேர்ந்தான். ஈறுகெட்ட எதிர்மறைப் பெயரெச்சத்தின் பின் வல்லினம் மிகும். ஓடாப் புலி. வளையாச் செங்கல்.
முற்றியலுகரச் சொற்களுக்குப் பின் வழி மிகும். திருக்குறள். பொதுச்சொத்து. உயிரீற்றுச் சொற்களின்பின் வல்லினம் மிகும். மழைக்காலம். பனித்துளி. 8, 10 எண்களுக்குப் பின் வல்லினம் மிகும். எட்டுத்தொகை. பத்துப்பாட்டு. இரு பெயரொட்டுப் பண்புத் தொகையில் வல்லினம் மிகும். எலிக்குஞ்சு. பனித்துளி. மார்கழித் திங்கள். எறும்புச் சாரை. வல்லினம் மிகா இடங்கள். பெயரெச்சத்தின் முன் வல்லினம் மிகாது. வந்த புத்தகம். படித்த பையன். புதிய பொம்மை. மூன்றாம் ஆறாம் வேற்றுமை விகுதியின்முன் வல்லினம் மிகாது. அவனது நோட்டு. அவனது சட்டை. கண்ணோடு விளையாடு. சுட்டுப் பெயர்களின் முன் வல்லினம் மிகாது. அது சிறியது. இது பெரியது. 8, 10 தவிர மற்ற எண்களின் முன் வல்லினம் மிகாது. ஒரு பேனா நான்கு கால்கள். ஏழு கடல். இரண்டாம் வேற்றுமைத் தொகையின் முன் வல்லினம் மிகாது. கதை சொன்னான். காடு கடந்தான். என்று என்னும் சொல்லின் முன் வல்லினம் மிகாது. என்று கூறினார். என்று சொன்னான். ஈறுகெடாத பெயரெச்சத்தின் முன் வல்லினம் மிகா. ஓடாத குதிரை. ஆடாத பொம்மை. உம்மைத் தொகையில் வல்லினம் மிகாது. தந்தை தாய். செடி கொடி. எழுவாய்ப் பெயர் வல்லினம் மிகாது. கண்ணகி கண்டாள். நம்பி பார். வினைத்தொகையின் வல்லினம் மிகாது. ஊறுகாய். சுடுகாடு. பலவகை வினையெச்சங்களின்முன் வல்லினம் மிகாது. நடந்து போனான். உண்டு களித்தான். சோர்ந்து போனான். ஆ யா ஒ ஏ என்னும் வினா இடங்களில் மிகாது. அவளா பேசியது. காயோ கனியோ. படி என்னும் சொல் வருமிடத்தில் வல்லினம் மிகாது. அதன்படி நட. சொன்னபடி கேள். வினைமுற்றுகளின்முன் வல்லினம் மிகாது. பறந்தன பறவைகள். வந்தன கூட்டம். விளிப்பெயர் ஏவல் முன்னிலை வினைமுற்று வல்லினம் மிகாது. வா தம்பி. போ தம்பி. சிறிய பெரிய என்ற சொற்களின்முன் வல்லினம் மிகாது. சிறிய கடை. பெரிய பை. பெரிய கோவில். அ இ ஏ அந்த இந்த எந்த அப்படி இப்படி எப்படி மிகும். அது இது எது எவை அன்று என்று என்று ஆவது அவ்வளவு அத்தனை அவ்வாறு அத்தகைய அப்போதைய இப்போதைய எப்போதைய அப்படிப்பட்ட எப்படிப்பட்ட இப்படிப்பட்ட நேற்றைய இன்றைய நாளைய மிகாது.
என ஆக மிகும். ஆவது, ஆடா, அடி போன்ற மிகாது. இரண்டாம் நான்காம் வேற்றுமை உருபு மிகும். மூன்று ஐந்து ஆறு வேற்றுமை உருபு மிகாது. ஆறாம் வேற்றுமைத் தொகை மிகும். இரண்டாம் மூன்றாம் நான்காம் ஐந்தாம் வேற்றுமைத் தொகை மிகாது. எண்ணுப்பெயர் 8 10 மிகும். எண்ணுப்பெயர் 8 10 தவிர மிகாது. ஈறுகெட்ட எதிர்மறைப் பெயரெச்சம் மிகும். எதிர்மறைப் பெயரெச்சம் பெயரெச்சம் மிகாது. உவமைத்தொகை உருவகம் மிகும். உம்மைத்தொகை இரட்டைக்கிளவி அடுக்குத்தொடர் மிகாது. சால தவ தட குழ மிகும். சால தவ தட குழ தவிர மிகாது. அகரம் இகரம் உகரம் வினையெச்சம் வன்தொடர் குற்றியலுகரம் மிகும். உகரம் வினையெச்சங்கள் உகரம் மென்தொடர் இடைத்தொடர் குற்றியலுகரம் படு என்று முடியும் வினையெச்சம் மிகாது. ஓரெழுத்து ஒரு மொழியின் பின் மிகும். ஐகார உயிர்மெய் ஓரெழுத்து ஒரு மொழியின் கள் சேரும் பொழுது பிற சொற்களில் கள் சேரும் பொழுது மிகாது. திசைப்பெயர் இரு பெயரொட்டுப் பண்புத்தொகை தனிக்குறில் அடுத்து ஆகாரம் மிகும். நிலைமொழி உயர்திணை எழுவாய்த் தொடர் விளித்தொடர் வியங்கோள் வினைமுற்று மிகாது. சந்திப்பிழையற்ற தொடரைத் தேர்ந்தெடுத்து எழுதுக. ஆப்ஷன் டி கடற்கரையில் உப்புக் காய்ச்சுதல் நடைபெறுகிறது. மலைப்பகுதிகளில் மலைப்பயிர்களும் நிலப்பகுதிகளில் உழவுத் தொழிலும் நடைபெறுகின்றன. சந்திப்பிழையற்ற தொடரைக் கண்டறிக. ஆன்சர் ஆப்ஷன் டி வேலைவாய்ப்புகளில் கணிசமான மாற்றங்களை செயற்கை நுண்ணறிவு கொண்டு வரப்போகிறது. பிழைத்திருத்தம் செய்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ வாழைப்பழத்தோல் சறுக்கி ஏழைக் கிழவன் வியாழக்கிழமை கீழே விழுந்தான். பிழையான தொடரை கண்டறிக. ஆப்ஷன் டி இரட்டைக்கிளவியில் வல்லினம் மிகும். பிழையான கூற்றை கண்டறிக. ஆப்ஷன் டி வன்தொடர் குற்றியலுகரத்தின் பின் வல்லினம் மிகாது.